நான் ஆண்டவரைக் கண்டேன். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறைவசனங்கள் பதினொன்று முதல் பதினெட்டு வரை. மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய் விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் எனச் சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். இது வாழ்வளிக்கும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொது காலத்தினுடைய முப்பத்தி ஓராவது வாரமாகிய இன்று அன்னையாம் திரு அவை இறந்த அனைத்து நம்பியை நம்பிக்கையாளர்களையும் இன்று நினைவு கூறுகின்றது. இறந்தவர்கள் அனைவரையும் இன்று நாம் நினைவு கூறுகின்றோம்.
நம் அன்னையாகிய திரு அவை மோட்சத்தில் இருக்கும் தன்னுடைய மக்களை நினைத்த பின் வேதனைப்படும் தன் மக்களை நினைக்கின்றது. அவர்களுக்காக பரிந்து பேசுகிறது. அவர்களுக்கு தன்னாலான உதவி செய்ய முயற்சிக்கின்றது. மோட்சத்திலே வாழும் தன் மக்களுடன் அவர்களை சீக்கிரம் ஒன்று சேர்க்கும்படியாக இன்றைய நாளிலே சிறப்பாக மன்றாடுகிறது. ஆகவே இன்றைய நாளை நாங்கள் பார்க்கின்ற போது இன்று ஒவ்வொரு குருவும் மூன்று திருப்பலிகள் ஒப்பு கொடுக்க கடமைப்பட்டவராக இருக்கிறார். இந்த சலுகையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே இருந்து திரு அவையாலே அழைக்கப்பட்டிருக்கின்றது. முதல் திருப்பலியானது உத்தரிப்பு ஸ்தலத்திலே இருக்கின்ற ஆன்மாக்களை நினைந்து அவர்களுடைய வீடேற்றத்திற்காக நாங்கள் அனைவரும் மன்றாட ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவது திருப்பலியை பாப்பானவரது கருத்துவதற்காக நாங்கள் ஒப்பு கொடுக்க அன்னையாம் திரு அவை அழைத்து நிற்கின்றது. மூன்றாவது திருப்பலியானது ஒரு குரு தமக்கு பிரியமான கருத்துவர்களுக்காக இந்த மூன்றாவது திருப்பலியை ஒப்பு கொடுக்க உரிமை பெற்றிருக்கின்றார். ஆகவே நாங்கள் இந்த அனைத்து நம்பிக்கையாளர்களை நினைவு கூறுகின்ற இன்றைய நாளிலே நாங்கள் அவருடைய வீடேற்றத்திற்காக நாங்கள் மன்றாடுவதற்காக இன்றைய நாள் எமக்கு அழைப்பு தருகின்றது. செபம், தவம், தர்மம் இம்மூன்று வழிகளாலும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கின்ற ஆத்துமாக்களுக்கு உதவி செய்ய அன்னையாம் திரு அவை எங்களை அழைத்து நிற்கின்றது. ஆகவே நாங்கள் உத்தரிப்பு ஸ்தலத்திலே இருக்கின்ற ஆத்துமாக்களுக்காக நாங்கள் திருச்செபமாலை, திருப்ப செபங்கள், திருப்பலி, திருச்சிலுவை பாதை இவற்றை செபிப்பதன் மூலமாக உத்தரிப்பு ஸ்தலத்திலே இருக்கின்ற நம்முடைய சகோதரர்கள் மிக விரைவிலே விண்ணக மகிமை அடைய நாங்கள் மன்றாட இறைவன் நம்மை அழைக்கின்றார். ஆகவே நாங்கள் சிறப்பான முறையிலே இரக்கமுள்ள இயேசுவே, மரித்த விசுவாசிகளுக்கு நித்திய இளைப்பாற்றியை கொடுத்தருளும் என்கின்ற செபத்தை இந்த நாட்களிலே நாங்கள் அதிகமாக செபித்து அவர்கள் வீடேற்றம் பெற நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். அதனைப் போலவே நாங்கள் நம்முடைய உணவு, உடை, உறக்கம், உரையாடல் இவற்றிலே பொருத்தல் செய்து அவர்களுக்கு உதவி அளிக்கலாம். நாம் செய்யும் தர்மத்தை அவர்களின் வேதனையை தணிப்பதற்காக நாங்கள் செய்ய முடியும் என்பதையும் இந்த நாளிலே நாங்கள் நினைவு கூறுகிறோம். இயேசுவை நேசிக்கிறவன் உத்தரிப்பு உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக ஏராளமான உதவி செய்வான். ஏனெனில் அவர்கள் இயேசுவின் சகோதரர்கள். சிறையில் இருக்கும் சகோதரர்கள் மோட்ச மகிமை என்னும் ஆடையின்றி தவிக்கும் சகோதரர்கள் அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது நாம் இயேசுவுக்கே உதவி செய்கிறோம் என்பதை திருவிவிலியம் எங்களுக்கு எடுத்து சொல்லுகிறது. ஆகவே நாங்கள் நம்முடைய சகோதரர்கள் ஈடேற்றம் பெற நாளாந்தம் தான தர்மங்கள், சுபம் போன்றவற்றாலே அவர்கள் விண்ணக மகிமை அடைய நாங்கள் உதவி செய்யும்படியாக ஆண்டவன் இயேசு இன்றைய நாளிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் அழைப்பை தருகின்றார். பிறர் மீது கடுகளவு அன்பு உன்னிடம் இருக்குமானால் உத்தரிக்கிற ஆத்மாக்களுக்கு நீ உதவி செய்வாய். நீ உத்தரிக்கின்ற ஸ்தலத்திலே இருக்கும்போது பிறர் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புவாய். அப்படியானால் இப்பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய எந்த அளவையில் நீ அளப்பாயோ அதே அளவையில் உனக்கும் அளக்கப்படும். ஆகவே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் மீண்டுமாக அன்னையாம் திரு அவை உத்தரிப்பு ஸ்தலத்திலே இருக்கின்ற ஆன்மாக்கள் ஈடேற்றம் பெற விண்ணகத்திலே இருக்கின்ற புனிதர்கள் கூட்டத்தோடு அவர்களும் சேர்ந்து கொள்வதற்காக நாங்கள் எங்களுடைய செபங்களாலும் தான தர்மங்களாலும் அவர்களுக்கு உதவி புரியும்படியாக அன்னையாம் திரு அவை எங்களை அழைத்து நிற்கின்றது. ஆகவே இந்த உலகிலே ஒருவருக்கு உதவி செய்கிறோம், அவருக்கு நமது உதவி இன்னும் தேவைப்படுகிறது. அவர் நம்மிடம் இன்னும் உதவி கேட்டு வருகிறார். உத்தரிக்கிற ஆத்மாக்களுக்கு உதவி செய்து அவர்களை மோட்சத்துக்கு அனுப்புகிறோம். இனி அவர்களுக்கு எவ்வித தேவையும் கிடையாது. அவர்கள் கடவுளை வாழ்த்துவார்கள், தம் உபகாரிகளுக்காக செபித்துக் கொண்டிருப்பார்கள். நன்றி மறப்பது மோட்சத்தில் கிடையாது. ஆகவே நாங்கள் எந்த அளவையாலே அளக்கிறோமோ அதே அளவையாலே எங்களுக்கும் அளக்கப்படும் என்று சொல்லி வேதாகமம் எமக்கு சொல்லுகிறது. ஆகவே நாம் நம்முடைய இறந்த உத்தரிப்பு ஸ்தலத்திலே இருக்கின்ற ஆன்மாக்களுக்காக நாங்கள் எங்களுடைய வேண்டுதல்கள், தான தர்மங்கள் இவற்றின் மூலமாக உதவி செய்து நாங்கள் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற நாங்கள் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள எங்களை நாங்கள் தயார் செய்து கொள்வோம். இரக்கமுள்ள இயேசுவே, இறந்தவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை கொடுத்தருளும். ஆமென்.